ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி, இந்த காயத்ரி ஜபம் எதுக்காக வேண்டி பண்ணணும், அந்த காயத்ரி ஜபனால நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, ஆவணி அவிட்டத்துக்கு மறுநாள் வரக்கூடியதான் காயத்ரி ஜப நாள். அதாவது 20/8/2024 ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த காயத்ரி ஜப நாள். அதாவது தன்னுடைய காயத்தை, உடலை திரியாக மாற்றி ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை செஞ்சாரு விஸ்வாமித்திரர். அப்போது அவருக்கு ஞானம் ஏற்பட்டு கிடைத்த மந்திரம் தான் இந்த காயத்ரி மந்திரம். காயத்ரிக்கு இணையான மந்திரம் இந்த உலகத்துல இல்லை. மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்துக்கு வருடத்தில் ஒரு முறை ஒரு நாள் காயத்ரி ஜப நாள் அப்படின்னு வரும். அதாவது ஆவண அவிட்டத்துக்கு அன்னைக்கு முப்புரி நூல், அதாவது பூணூல் சாத்திட்டு மறுநாள் வந்து இந்த காயத்ரி ஜபம் பண்ணுவாங்க. 1008 முறை பண்ணால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து 9 மடங்குகளாக பண்ணலாம். 9, 18, 27, 54, 108, 1008 நம்ம வசதிக்காக பண்ணலாம். ஆனால் காயத்ரி ஜபம் வந்து இந்த காயத்ரி ஜப நாளான இந்த 20/8/2024 செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் பண்ணீங்கன்னா பல மடங்கு சக்தி கிடைக்கும். இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது சத்திரியன்னு சொல்லி பிராமணர்களால் சொல்லப்பட்டது. இதுக்கு ஜாதி மதமோ இனமோ ஆணோ பெண்ணோ தாழ்ந்தவனோ உயர்ந்தவனோ கிடையாது. ஒளியை போன்ற மேலான தெய்வத்தை நான் வணங்குகிறேன், ஒளி சக்தியாக விளங்கக்கூடிய இறை சக்தியை வணங்குகிறேன் என்பதுதான் காயத்ரி மந்திரத்தோட ஒரு உட்பொருள். அது குரு மூலமாக உபதேசம் பெற்றால் ரொம்ப சக்தியா இருக்கும், அவ்வளவுதானே ஒழிய. பட் காயத்ரி மந்திரம் எல்லாருமே சொல்லலாம். இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பகவத்கீதையில சொன்ன ஒரு விஷயம். இன்னொன்னு மகாபாரதம் அப்படிங்கிறதுலையும் சில வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராமாயணத்துடைய அடிப்படையே இந்த காயத்ரி மந்திரம். வால்மீகி வந்து ராமாயணம் எழுதணும் அப்படின்னு சொல்லி முற்படும் போது அவர் எப்படி எழுத அப்படின்னு தெரியல. அப்போ இது காயத்ரி மந்திரம் இல்லாமல் நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லும்போது காயத்ரி மந்திரம் அவருக்குள் உதயமாகி அந்த ராமாயணத்தை எழுதினார். அதாவது காயத்ரி மந்திரம் என்பது 24 அக்ஷரங்கள் கொண்டது. ராமாயணம், வால்மீகி ராமாயணம் 24,000 பாடல்கள் கொண்டது.
ஒவ்வொரு ஆயிரத்தோட முதல் வரி காயத்ரி மந்திரம் வரும். அதாவது ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கும். 1001வது பூர் அப்படின்னு ஆரம்பிக்கும். 2001 புவ, பூர் புவ ஸ்வ அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ காயத்ரி மந்திரம் முழுவதும் 24 அக்ஷரங்களுக்கு இடையில் 1000 பாடல்களை உருவாக்கி தான் வால்மீகி ராமாயணத்தை கொண்டு வந்தார். அவர் அது கொண்டு வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, யார் ஒருவர் காயத்ரி மந்திரம் சொல்றாங்களோ அவங்க வால்மீகி ராமாயணம் முழுவதும் படித்த பலன் கிடைக்கும். ஏன்னா காயத்ரி மந்திரத்தோட ஒவ்வொரு அக்ஷரத்துக்கு இடையில தான் 1000 பாடல்களை அவர் சொருவியிருக்கார். ஒவ்வொரு 1000 பாடலோட முத எழுத்தை ஃபுல்லா சேர்த்தோம் அப்படின்னா இந்த 24,000 பாடலோட முத எழுத்தை சேர்த்தா காயத்ரி மந்திரம் வந்துடும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த வால்மீகி ராமாயணம் எழுதப்பட்டது. அவ்வளவு சிறப்பானது காயத்ரி மந்திரம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேப்பர்ல படிக்கும்போது, ஒருத்தங்க வந்து குற்றாலத்துல போய் குளிக்கும்போது அந்த மேல செண்பகாதேவி அருவியில குளிக்கும்போது உள்ள ஒரு பள்ளம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள விழுந்துட்டாங்க. அப்ப இந்த வசதிகள் கிடையாது. அப்ப தீயணைப்பு துறையெல்லாம் கஷ்டப்பட்டு 2 நாள் போராடி அவரை வெளியே கொண்டு வந்தாங்க. வெளியே கொண்டு வந்தோடனே அவர்கிட்ட பேட்டி கேட்டு அதை பேப்பர்ல போட்டிருந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி 2 நாள் நீங்க இருட்டா இருந்திருக்கும், உள்ள மிருகங்கள் இருந்திருக்கும், ஏதாவது தவளை, இந்த பூச்சிகள், முதலை இது மாதிரி இருந்திருக்கும், அதுக்குள்ளே நீங்க எப்படி சமாளிச்சிருந்தீங்க அப்படின்னா, நான் கண்ணை மூடி காயத்ரி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எனக்கு 2 நாள் போனதே தெரியல, எனக்குள்ள ஒரு சக்தி உருவானதுன்னு அந்த பேப்பர்ல படித்தேன். படிச்சதுக்கப்புறம் அது நிறைய பேருக்கு நானும் அதை காட்டியிருக்கேன். அப்போ முன்ன அந்த ஸ்டேட்டஸ் இதெல்லாம் அப்போ கிடையாது, அதை ஃபோனில் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம இது பண்ண முடியல. ஆனால் இது வந்து நடந்த சம்பவம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி காயத்ரி மந்திரத்தால தான் நான் தைரியமா இருந்தேன், எனக்கு எந்த ஒரு துன்பமும் வரல அப்படின்னு. இப்பயும் நானும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் குரு மூலமா உபதேசம் பெற்று 2000ல உபதேசம் பெற்றோம். பெற்று இப்போ 2024 24 ஆண்டுகளாக காயத்ரி ஜபம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த காயத்ரி ஜபம் செய்ய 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 நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீயவர்கள், சரியில்லாதவர்கள் நம்மளை விட்டு விலகுறாங்க. நமக்கு தேவையானவர்கள், நல்ல அன்பர்கள், நம்ம மேல அன்பு உள்ளவர்கள், பிரியம் உள்ளவர்கள் நம்மளை தேடி வர்றாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது. நம்மளை சுத்தி ஒரு ஆறா, ஒரு பாசிட்டிவிட்டி, நம்மளை சுத்தி ஒரு நல்ல அதிர்வுகள் உருவாகக்கூடிய மந்திரம் காயத்ரி மந்திரம். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் இந்த காயத்ரி ஜபநாள் அன்னைக்கு கண்டிப்பா காயத்ரி மந்திரம் ஜெபிக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா 4 பேருக்கு சொல்லுங்க, அல்லது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.